அது கரெக்ட் தான். BR Gavai வந்து சவுட்ல அடிச்ச மாதிரி கொடுத்திருக்கிறாரு. இதுல இடஒதுக்கீடு பற்றி நீங்கள் வந்து பேசினதுனா இடஒதுக்கீடை எடுத்து விடுவார்கள் என்று ரேவந்த் ரெட்டி சொல்றாருன்னா சும்மா சொல்லவில்லை. அது பிஜேபிக்கு மிகப்பெரிய அடுத்த ஒரு தலைகுனிவாக ஆகியிருக்கிறது. இது குறித்து நிறைய பேசுபொருள் தெலுங்கானால பாத்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் போட்டு என்ன செஞ்சாங்க, இப்போ வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான். அதனால இன்னைக்கு மோகன் பகவத் சொல்றாரு, ஆமா கொடுக்கத்தான் செய்யணும், இடஒதுக்கீடு எடுத்து விடக் கூடாதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். இப்ப எடுக்க மாட்டோம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு எடுப்போம், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எடுப்போம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து சாதகமா சொல்லவில்லை. சாதகமாக சொல்வதை போல ஒரு மறைமுகமான ஒரு சூழ்ச்சியை வந்து ஆர் எஸ் எஸ் இருக்கிறது என்பதற்கு.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் Ahamed Sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்துல மறுபடியும் ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதாவது ஒரு அதிரடியான கேள்விகள் எழுப்பியிருக்கிறார்கள். அரசியலுக்காக தயவு செய்து நீதிமன்றத்தை பயன்படுத்தாதீர்கள்னு. அது காரணம், கடந்த காலத்துல ரேவந்த் ரெட்டி வந்து இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக பேசும் பொழுது பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அந்த இடஒதுக்கீட்டை ஒழித்து விடுவார்கள் அப்படிங்கிற விஷயத்துக்காக நீதிமன்ற விசாரணை வந்திருக்கிறது. என்ன நடந்தது? முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அபரிதமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்தி தெலுங்கானால ஆட்சியும் அமைத்திட்டார். தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. அப்ப என்ன பண்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி சர்க்காருக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அங்க ஒரு அலை ஒண்ணு வீசியது தெலுங்கானால. அந்த அலையை உருவாக்கினது ரேவந்த் ரெட்டி. எப்படி ஆஹ் கர்நாடகால டி கே சிவகுமார் அவர்கள் வந்து இந்த வேலையை பார்த்தாரோ அது மாதிரி ரேவந்த் ரெட்டி வந்து அங்க தெலுங்கானால அந்த வேலையை பார்த்தார். உடனே வந்து தெலு ரேவந்த் ரெட்டிக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து லோக்கல் தெலுங்கானா பிஜேபி உடைய தலைவர்கள் சுமத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ரேவந்த் ரெட்டியும் வந்து அக்ரஸிவ் பாலிடிக்ஸ்ல இறங்கினார். அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல என்ன சொன்னார், இந்த முறை பாஜக வெற்றி பெற்றால், ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வெற்றி பெற்றால், மோடி வந்து பிரதமர் ஆனால் நாட்டுல இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் இருக்குல்ல, எஸ்சி எஸ்டிகளுக்கு, பிற்பட்டவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவ அந்த இடஒதுக்கீடு இல்லாம ஆக்கிடுவாங்க.
ஏன் அதை சொன்னாருன்னா பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கல்ல, அதாவது இடபிள்யூஎஸ்க்கு வந்து அதாவது நலிந்த பிரிவினர் என்று சொல்லி பார்ப்பன சமூகத்திற்கு வந்து பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்து மோடி அறிவித்தாரு பாருங்க. அது ரொம்ப தெலுங்கானால பேசு பொருளா இருந்தது. அதை சுட்டி காட்டி இவர் சொல்றாரு. உடனடியா என்ன செய்யறாங்க, ரேவந்த் ரெட்டிக்கு எதிராக வந்து என்ன பண்றாங்க, தெலுங்கானா ஹைகோர்ட்ல போய் ஒரு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. தெலுங்கானா பாஜகவுடைய தலைவர்கள், தெலுங்கானாவுடைய பிஜேபி சார்பாக போடுறாங்க. அது தெலுங்கானாவுடைய அந்த நீதியரசர்கள் வந்து என்ன பண்றாங்க, உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், இது என்னப்பா இதெல்லாம் ஒரு கேஸா, எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து சொல்றதுதான், அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு, யூகத்தின் அடிப்படையில சொல்லியிருக்காரு, அது தவறு என்று நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, பொய் சொல்றான்னு பிரச்சாரம் பண்ணுங்க, அப்படி செய்ய மாட்டாங்கன்னு நிரூபிங்க, அதை விட்டு போட்டு நீங்க கேஸுக்கு வந்திருக்கீங்கன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீ எப்படி தள்ளுபடி பண்ணலான்னு திரும்ப கொண்டு நின்னுனாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து கொண்டு போனார்கள். இன்றைக்கு ட்ரை டிவிஷனல் பெஞ்ச், உச்ச நீதிமன்ற நீதியரசர் தலைமை நீதிபதி திரு Gavai, BR Gavai அவர்கள் வந்து இந்த பெட்டிஷனை விசாரிக்கிறாங்க. விசாரித்து இதெல்லாம் போட்டு இங்க நேரத்தை வீணடிக்கிற மாதிரி வேலை பாக்குறீங்களே, உச்ச நீதிமன்றத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, நீதிமன்றத்தை உங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தாங்க, உங்கள் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்காக உச்ச நீதிமன்றத்தை நீங்க பயன்படுத்துறீங்களா என்று கண்டன குரல் எழுப்பி அந்த அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிவிட்டார். ஆனா பாத்தீங்கன்னா அது பிஜேபிக்கு மிகப்பெரிய அடுத்த ஒரு தலைகுனிவாக ஆகியிருக்கிறது. இது குறித்து நிறைய பேசு பொருள் தெலுங்கானால பாத்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் போட்டு என்ன செஞ்சாங்க, இப்போ வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் பாஜக.
ஓகே, இந்த உச்சநீதிமன்றத்துல என்ன வாத பிரதிவாதங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, இவங்க என்ன ஆர்குமெண்ட் வச்சாங்க, அவங்க என்ன ஆர்குமெண்ட் வச்சாங்க, ஏன் BR Gavai இந்த இடத்துக்கு வந்தாருன்னு கேள்வி இருக்குல்ல, என்ன நடந்தது?
ஆக்சுவலா வந்து இந்த ரேவந்த் ரெட்டி தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, அந்த அடிப்படை நாங்க சொல்லல, ரிசர்வேஷன் வந்து இங்க மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அங்க தெலுங்கானால பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து தெலுங்கானாவோட பிரித்த பிறகு காஸ்ட் பேஸ்டு சிஸ்டம் அடிப்படையில என்ன பண்ணல, அவங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த விடல. அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டே இருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாம பண்ண முடியாது. இது அவர் முத்தாய்ப்பான ஒரு கோரிக்கையா இருக்கிறது. தெலுங்கானால இருக்கக்கூடியவர்கள் எத்தனை, எவ்வளவு யாதவர்கள் எத்தனை, எஸ்சி எத்தனை, எஸ்டி எத்தனை, அதாவது ஓபிசி கேட்டகரியில எவ்வளவு வர்றாங்க, அது எல்லாம் வந்து அங்க வந்து ரெட்டிகள் நிறைய இருக்கிறாங்க. ரேவந்த் ரெட்டி கூட ரேவந்த் ரெட்டி தான். அப்ப அது போல பாத்தீங்கன்னா நிறைய பிரிவினர்கள் இருக்காங்க. இது காஸ்ட் பேஸ் பண்ணி அதன் அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆஹ் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறது காங்கிரஸ். நாங்க வந்து வந்தா கண்டிப்பா என்ன செய்வோம், உரிய இடஒதுக்கீடு வழங்கணும். அந்த உரிய இடஒதுக்கீடை வழங்காமல் தடுக்கிறது யாரு, லோக்கல்ல இருக்கிற பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட். இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் அவங்க வைத்தார்கள். ரெண்டாவது வந்து அந்த ஹைகோர்ட்ல வந்து இதாயிடுச்சு பாருங்க, டிஸ்மிஸ் ஆச்சு பாருங்க பெட்டிஷன். அந்த ஹைகோர்ட்லயே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து சொல்லி காட்டினாங்க. இவர்கள் கோர்ட்டை வந்து பயன்படுத்தி தான் எல்லா வேலையும் செய்வாங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ரஃபேல் விமான ஊழல் சொல்லி என்ன பண்ணாரு, அதுல ராகுல் காந்தி அவர்கள் நிறைய கொஸ்டின் பண்ணாரு. பிரான்ஸ்ல நீங்க டீல் பண்ணதான் ரொம்ப வந்து பிரச்சனை, மோடி வந்து அதுல ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரமாக அதை வைத்தார். உடனடியாக வந்து மோடி என்ன பண்ணாரு, இதே சுப்ரீம் கோர்ட்டை அணுகி ரவி ரஃபேல் விமானத்துடைய கொள்முதல எந்த விதமான ஊழல் நடைபெறவில்லை என்று கிளியர் சிட்டு வாங்கினார். கொடுத்தது யாரு? அன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்த தலைமை நீதிபதி சிஜேயா இருந்த ரஞ்சன் கோகாய். ரஞ்சன் கோகாய் தான் ஆர் எஸ் எஸ் காரர், இப்ப அவர் பிஜேபி தானே இருக்கிறாரு. அப்ப அதையெல்லாம் சுட்டி காட்டினார்கள், இப்படிதான் நீதிமன்றத்தின் மூலமாக எதையாவது செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இந்த வழக்கை சுட்டி காட்டினாங்க, ஆஹ் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதோடைய இதை முறைகேடா பயன்படுத்துறதுக்கு அதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல தான் வந்தாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்டு அந்த பத்திரம் இருக்கு பாருங்க, தேர்தல் பத்திரம், அது குறித்த தகவலை வந்து சுட்டி காட்டினாங்க. தேர்தல் பத்திர விஷயத்துல உச்ச நீதிமன்றம் தான் தலையிட்டு என்ன செஞ்சு எல்லாமே தீர்த்து வைத்தது. ஆனா அதை அரசியல் பண்ணது யாரு? பாஜக. இது அரசியலுக்காக நீ என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரியான வேலைகளை பார்த்திருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், அயோத்தியாவுடைய ராம ஜென்ம பூமியே மேட்ருக்கு வந்தது. ராம ஜென்ம பூமி வழக்கைகள் கூட எப்படி கையாண்டாங்கன்னா அதை அரசியல் தான் பண்ணாங்க, இவர்கள் கோர்ட்டை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி வாதங்களை எல்லாம் வைத்தார்கள். அது உண்மைதானே. இப்போ முத்தலாக் தடை சட்டம் எப்படி கொண்டு வந்தாங்க? ஏன்னா இஸ்லாமியர்கள்லாம் முத்தலாக்கு வந்து கொடுக்குற மாதிரியும் பெண்கள் பயங்கரமா பாதிக்கப்படுற மாதிரியும் கொண்டு வந்துதான் அதை சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸா போட்டு வழக்காக போட்டு அந்த வழக்கில தீர்ப்பு என்று சொல்லிதான் என்ன செய்யறாங்க, கொண்டு வர்றாங்க. இதையெல்லாம் பட்டியலிட்டார்கள். ரேவந்த் ரெட்டி தரப்பு, காங்கிரஸ் தரப்பு பட்டியலிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை வாதம் வைத்தது காரணத்தினால அது வந்து என்ன செஞ்சு சுப்ரீம் கோர்ட் இந்த வாதத்தினுடைய உண்மைத்தன்மையை வந்து உணர்ந்து கொண்டு அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
இடஒதுக்கீடு சம்பந்தமாக BR Gavai எதுவும் கருத்து தெரிவித்தாரா? ஏன் அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற வார்த்தையை கடுமையா பயன்படுத்துவார்கள்? மிக முக்கியமான காரணம் என்ன?
ஆக்சுவலா என்னன்னா, இடஒதுக்கீடை பொறுத்த வரையில அது எல்லா மாநிலத்திலும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா தான் இருக்கிறது. இது ஒரு மாநிலத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். அதுல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு சில விஷயங்களை பண்ணலாம். இப்ப உதாரணமாக இப்ப எடுத்துக்கொள்ளுங்களேன், பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுத்தாரு எடப்பாடியார். யாரு கொடுத்தாரு? பன்னீர் கொடுத்தாரு. நின்றுச்சா? சுப்ரீம் கோர்ட்டை போய் அடி வாங்கி போயிடும், அது கேன்சல் ஆயிடுச்சு, ஜீவனம் போட முடியாது. அப்ப இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து வந்து ஒரு மாநிலத்தை மாநிலத்திற்குள் இருந்தாலும் கூட யாருடைய நிர்பந்தம்லாம் அது இருக்கு, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் யாரும் போயிடக்கூடாது. அது போல வந்து ஒன்றிய சர்க்கார், அதாவது மத்திய அரசு வந்து அதுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். இந்த மாதிரி நாங்க வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நாளைக்கு பாராளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல விவாத பொருள் ஆகிவிடக்கூடாது. இப்போ ஒரு ஒரு எஸ்சிகளுக்கு வந்து ஒரு மாநிலத்துல உள்ள விகிதாச்சார அடிப்படையில வந்து கொடுக்குறாங்கன்னா அதே கேட்டகரியில இருக்கக்கூடிய மத்த மாநிலத்துல என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்து வைத்துதான் இதை சொல்றாங்க. இதை சொன்னது ஒரு அரசியல் பேச்சு.
உதாரணமாக வந்து மோடி வந்தார் என்று சொன்னால் இந்தியாவை வித்து போடுவாரு, மோடி வந்தா ஜனநாயகத்துக்கே ஆபத்து, மோடி மீண்டும் பிரதமராக வந்தா கான்ஸ்டியூஷனையே வந்து என்ன செஞ்சிருவாரு, மாத்திருவாங்க. இப்படிலாம் சொல்றதுங்கிறது என்ன ஆயிடும்னா நம்முடைய ஆஹ் தேர்தல் பிரச்சாரத்துடைய யுக்தி. அப்ப திருப்பி அவங்க கேட்டாங்க, ரேவந்த் ரெட்டி நீங்க வந்து ராகுல் காந்தி வந்தான்னா நீங்க எவ்வளவு கேவலப்படுத்துனீங்களே, சோனியா காந்தி அம்மையாரை வந்துட்டு இத்தாலிக்காரங்கன்னு சொன்னீங்களே, ராகுல் காந்திக்கு வந்து பாஸ்போர்ட் லண்டன் பாஸ்போர்ட் என்று சொன்னீங்களே, பிரிட்டிஷ் பிரஜைன்னு சொன்னீங்களே, அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி பிரிட்டிஷ் பிரஜை, அவருக்கு பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்ல பாஸ்போர்ட் இருக்குது, அவர் அடிக்கடி வந்து லண்டன் போயிட்டு வர்றாருன்னா சொல்லி கேவலப்படுத்துறீங்களா? அப்ப அதான் எங்க போய் சொல்றது? நாங்க இடஒதுக்கீடை வந்து கேன்சல் பண்ணிடுவாருன்னு சொல்லி நளினமான வார்த்தையை போட்டு நாகரிகமான விமர்சனம் பண்ணதுக்கே நீங்க எப்படி சொல்றீங்களே? அவங்க நீங்க பப்புன்னு சொன்னீங்க, எங்க தலைவரை என்னெல்லாம் சொன்னீங்க நீங்க. காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் கட்சி நக்சலைட்டுகளுக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் துணை போகுது, இப்படி நீங்க பிரச்சாரம் பண்ணீங்களே, அப்ப அதை எங்க கொண்டு போய் சேர்க்கிறது? காங்கிரஸ் ஒரு பிரிவின பிரிவினைவாத கட்சி அப்படிலாம் நீங்க சொன்னீங்களே, அப்ப இதுதான் பிரிவினைவாதம், இதுதான் பர்சனல் அட்டாக். மோடியை நாங்கள் ஒரு சொன்ன பர்சனல் அட்டாக் இல்ல, அப்ப நீங்க இல்லைன்னு சொன்னா நீங்க தந்துருங்க. அப்ப அவர் கவாய் கேட்கிறாரு, அப்ப நீங்க இல்லைன்னு தானே சொல்றீங்க, மறுக்கிறீங்களா, கொடுத்துட வேண்டியதுதானே இடஒதுக்கீட அப்படிங்கிற மாதிரி கவாய் அந்த வந்து நினைச்சாரு. ஒரு ஒரு நகைச்சுவையாக சொல்லி இப்படிலாம் நீங்க கோர்ட்டை வந்து என்ன செய்யாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணாங்க, டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. பெருசா ஒன்றும் அது வந்து அந்த அந்த சக்கை இல்லை, அது அந்த வாதத்துல வந்து பெரிய ஒரு ரசனை இல்லை. ஏதோ ஒரு ரேவந்த் ரெட்டியுடைய புகழை கெடுப்பதற்காக அவர் மேல உள்ள அந்த ஒரு பழி சுமத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த அந்த பெட்டிஷன் தான் அந்த பெட்டிஷன்.
இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசுறவங்க இதை கேட்டு கேட்கிறேன். இன்னைக்கும் நேற்றைக்கு வந்து மோகன் பகவத் சொல்லியிருக்காரு, இடஒதுக்கீடு வந்து கொஞ்ச காலத்துக்கு கண்டிப்பா நீட்டிச்சே வேணும், அவங்க சம உயரம் வந்த பிறகுதான் அந்த இடஒதுக்கீடை ஒழிக்க முடியும். அதனால இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக முதல் முறையாக மோகன் பகவத் இந்த தருணத்துல வாய் திறந்தபோது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆக்சுவலா வந்து ஒரு காலமும் ஆர் எஸ் எஸ் இடஒதுக்கீடு எல்லாம் வழங்காது. இடஒதுக்கீடுக்கு எதிரான அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ் பொறுத்த வரைக்கும். என்ன, மக்களுக்கு எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அமைப்பா இல்லை, அது பார்ப்பன பனியா கும்பலுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. அவங்க எஜமானர்கள் என்ன ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க அதுதான் சொல்லுவாங்க. மோகன் பாகவத் இப்படி சொல்றாருன்னா அங்க எலெக்ஷன் வருது, இப்ப பீகார் எலெக்ஷன் இருக்கிறது, அது போல மகாராஷ்டிரால இடஒதுக்கீடு மேட்டர் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்க குஜராத்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து பட்டியலின மக்கள் வந்து தங்களுக்கான இடஒதுக்கீடுக்காக வந்து கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க. நீங்க நிறைய நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய தலைவர்கள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஜிக்னே ஜிக்னேஷ் மேவானி எல்லாம் வந்து அப்படி உருவாக்கப்பட்ட தலைவர் தான். அப்ப இப்படிப்பட்ட அந்த பத்தி எரியக்கூடிய விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல ராஜஸ்தான்ல அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இதுல மோடி வாய் திறக்க மறக்கன்னு அவருக்கு தெரியாது. இடஒதுக்கீடு என்றால் என்ன, அது என்ன மாதிரி கொடுக்குறங்கிற மோடிக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா யாரு பந்து எங்க போகுது? அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய தலைமை தான் இதுல மௌனம் காக்க சொல்லுதான் மோடிய அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அமித்ஷா வாய் திறக்க மாட்டிருக்காரு. எனவே என்ன செய்யறாரு மோகன் பாகவத், நாங்க இடஒதுக்கீடுக்கு எதிரான ஆட்கள் இல்ல, நான் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு நாங்க ஆர் எஸ் எஸ் குறுக்கே இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்வதற்கு மறைமுகமாக இதை சொல்கிறார். கண்டிப்பா கொடுக்கத்தான் செய்யணும், கொடுக்கத்தான் செய்யணும், கொடுத்துருங்க. தமிழ்நாட்டுல வந்து காஸ்ட் பேஸ் வந்து சர்வே எடுக்கணும் எடுக்க சொல்லிட்டா தான் இருக்காங்க, எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. எடுக்க கொடுக்க முடிஞ்சா கொடுக்க முடியல. ஏன்? அந்த காஸ்ட் பேஸ், அதாவது ஜாதி அடிப்படையில வந்து நீங்க வந்து பிரிச்சு பார்த்துட்டீங்கன்னா அதுல வந்து என் அப்பன் குதிரைக்குள் இல்லைன்னு தெரிஞ்சு போவோம். பிராமின் எத்தனை பெர்சன்டேஜ், பார்ப்பன சமூகம் இந்த நாட்டுல எத்தனை சதவீதம்ங்கிற தெரி திட்ட தெளிவா தெரிஞ்சு போவோம். ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் இருப்பாங்க, ஒரு மூணு பர்சன்ட் வச்சுக்கிறேங்க. மூணு பர்சன்ட் பார்ப்பன சமூகம் இருக்கக்கூடிய இந்தியாவுல எப்படி எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் வந்து உயர் அதிகாரி இருக்கிறாங்க? உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தஞ்சு ஜட்ஜு பர்சன்டேஜ் ஜட்ஜு வந்து எப்படி பார்ப்பன சமூகத்துல இருக்காங்க? இந்த கேள்வி வருமா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற அதிகார பதவிகள்ல பார்ப்பனர்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் எப்படி இருக்கிறாங்க? இந்த கேள்விதான் சேர்த்து நீங்க கேட்பீங்க. அதனால தான் அதை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று கொண்டு வந்தார்கள். இப்படி வந்து பார்ப்பனர் சமூகத்திற்கு வந்து என்ன செய்றாங்க, ஒரு பேரிகார்டாக வந்து இருக்கிறார் யாரு? அந்த மோடி சர்க்கார். கடந்த பதினோரு வருஷமா நீங்க வந்து வயந்த நிறைய இது போன்ற பெட்டிஷன்ஸ், கோர்ட்ல போட்ட பெட்டிஷன்ஸ் பாத்தீங்கன்னா இதுதான் இடஒதுக்கீடு சம்பந்தமாக நாடாளுமன்றத்துல மோடி இருக்கக்கூடிய, மோடியே சும்மா வரமாட்டார் நாடாளுமன்றத்துக்கு, வரக்கூடிய நேரத்துல வந்து பேசினாலும் கூட, உதாரணமா எங்க தலைவர் எழுச்சி தமிழ்ல பேசும்போது கூட என்னத்தை பதில் கொடுத்திருக்காங்க? ஒரு பதிலும் கொடுத்தது கிடையாது. விழாவாரியாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பட்டியலின சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் அது உண்மையிலேயே நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம், பட்டியலின சமூகத்துக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து சரியா வழங்கவில்லை என்று சொன்னவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான ஆக்ஷன் பண்ணலையே. அதனால இன்னைக்கு மோகன் பகவத் சொல்றாரு, ஆமா கொடுக்கத்தான் செய்யணும், இடஒதுக்கீடு எடுத்து விடக் கூடாதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். இப்ப எடுக்க மாட்டோம், ஒரு பத்து வருஷம் கழிச்சு எடுப்போம், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எடுப்போம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து சாதகமா சொல்லவில்லை. சாதகமாக சொல்வதை போல ஒரு மறைமுகமான ஒரு சூழ்ச்சியை வந்து ஆர் எஸ் எஸ் இருக்கிறது என்பதற்கு மோகன் பகவத்துடைய அந்த ஸ்டேட்மெண்டே ஒரு வாக்கு மூலமே வந்து என்ன செய்யுது, ஒப்புதல் வாக்கு மூலமாக அமைகிறது.
கிட்டத்தட்ட ஒரு ஆதரவு நிலைப்பாடு எடுத்து BR Gavai அவர்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது கரெக்ட் தான். BR Gavai வந்து சவுட்ல அடிச்ச மாதிரி கொடுத்திருக்கிறாரு. இதுல இடஒதுக்கீடு பற்றி நீங்கள் வந்து பேசினதுனா இடஒதுக்கீடை எடுத்து விடுவார்கள் என்று ரேவந்த் ரெட்டி சொல்றாருன்னா சும்மா சொல்லவில்லை. அவர் இதையெல்லாம் அறிந்த நிலையில அவர் காங்கிரஸ் தலைவருங்க, சீஃப் மினிஸ்டருங்க, அவரு ஒரு மாநிலத்துக்கு சீஃப் மினிஸ்டர். சும்மா சொல்லுவாரா? சும்மா சொல்ல மாட்டாரு. அப்போ ஆர் எஸ் எஸ் பாஜகவும் மறைமுக திட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்த நிலையில் தான் உண்மையை சொல்லியிருக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா இது வந்து மைனாரிட்டி மோடி அரசு தானே. இன்றைக்கு வலது பக்கம் நிதிஷ்குமார், இடது பக்கம் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா ஆட்சி கவுந்து விடும். அவங்க மெஜாரிட்டியா வரவில்லை. ஒருவேளை மெஜாரிட்டியா வந்திருந்தால் ரேவந்த் ரெட்டி சொன்ன மாதிரி ரிசர்வேஷனை தூக்கியிருப்பாங்க.
அல்ல என்ன செஞ்சிருப்பாங்க, பிப்டி பர்சன்டேஜ் கொடுப்பா பார்ப்பனருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ
எதையாவது ஒரு குழப்பம் ஒண்ணு பிடிப்பா நமக்கு தெரியாம இருக்கிறது. அது உதாரணமாக வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் தூக்கி வீசுவோம், நாங்க வந்து இந்து ராஷ்டிராவுடைய கான்ஸ்டியூஷனை வரைவு கான்ஸ்டியூஷன் வெளியிட்டாங்க இல்லையா வாரணாசியில, அவங்க தரம் சத் சன்சாத்துடைய சாமியார்கள் அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சார் சோ பார் நானூறுக்கு மேற்பட்ட சீட்டுகளை வந்து மோடி பிடிப்பார், வந்து அப்படி மோடி வந்து ஆட்சி வரும்போது இந்த அம்பேத்கருடைய கான்ஸ்டியூஷனை தூக்கி வீசுவோம், நாங்கள் வந்து இந்து ராஷ்டிராவை அமைப்போம், இந்த அந்த இந்து ராஷ்டிரால அமைக்கக்கூடிய இந்து ராஷ்டிரால காவி கொடிதான் வந்து தேசிய கொடி, மூவர்ண கொடி கிடையாது, டெல்லி வந்து கேபிட்டல் சிட்டி கிடையாது, தலைநகரம் கிடையாது, வாரணாசி தான் தலைநகரம், இப்படிலாம் ஓப்பனா சொன்னாங்க. முஸ்லிம்களுக்கு வாக்குரிமை கிடையாது இப்படிலாம் சொன்னாங்கல்ல. அது போன்று எந்த தரம் சம்சாத் எந்த அமைப்பும் ரிசர்வேஷன் பத்தி பேசல. பேசியிருந்தா என்ன மாதிரி இருக்குன்னு நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆர் எஸ் எஸ் உடைய திட்டத்துல இருக்குது என்பதிலே வந்து மிகப்பெரிய ஒரு ஆஹ் ப்ரூஃபே இன்றைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க நம்ம மோகன் பாகவத். நாங்க இப்ப எடுக்கல, அது இருக்கத்தான் செய்யணும், அப்ப எப்ப எடுப்பீங்க? அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் BR Gavai ரொம்ப டிப்ளமேட்டிக்கா என்ன செஞ்சிருக்காரு, அந்த தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக சொல்லக்கூடிய விஷயங்க. இருக்குது, அபாயம் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, ப்ரூஃப் வேணும்னு கேட்டுருவாங்க. அப்ப கடைசியில என்ன ஆகி போவோம், ஆஹ் BR Gavaiக்கு எதிராக அவங்க கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க இவனுங்க, யாரு பாஜக சங்கிகள். அதனால இதெல்லாம் வந்து ஆஹ் அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி தட்டி விட்டது வந்து டிப்ளமேட்டிக்கா செஞ்சிருக்கிறாரு. ஆனா BR Gavaiக்கு தெளிவா தெரியும், ரேவந்த் ரெட்டி சொன்னது வந்து சரிதான், கரெக்டா தான் பேசியிருக்கிறாரு. அந்த ட்ரை டிவிஷனல் பெஞ்ச் மூன்று நீதிபதிகளும் வந்து ஒத்த கருத்துல சொல்லியிருக்காங்க அந்த கருத்தை.
ஓகே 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 இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இடஒதுக்கீட்டு விவகாரம் மட்டுமல்ல, மோகன் பகவத்தோட ஸ்பீச், BR Gavaiயோட உத்தரவு, இப்படி பல அளவில் பார்த்தா முழுக்க முழுக்க அரசியல் தெரிகிறது. நீங்களும் அதை ஒட்டி தான் அதை நடந்த வாத பிரதிவாதம் முன்வச்சு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.